ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் கவி பேசுகிறேன். அதான் அந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராகு திசையை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அதாவது நிறைய பேருக்கு வாழ்க்கையில் ராகு திசை வருது. ராகு திசையில நிறைய பேர் வாழ்க்கையில உச்சத்தை அடைகிறாங்க. வாழ்க்கையின் மிக பெரும் உச்சத்தை அடைந்த அதே நபர்கள் வாழ்க்கையில வீழ்ச்சியை அடைகிறாங்க. அதே ராகு திசையில இதற்கு காரணம் என்ன? ராகு திசைனா உண்மையிலே ஒருத்தருக்கு நல்லது பண்ணுமா இல்ல கெடுதல் பண்ணுமா? ராகு திசைனா என்னங்க அப்படின்றத முழுமையா பார்ப்போம். ராகு வந்து அப்படியே கேதுவுக்கு ஆப்போசிட். முதல்ல இந்த ராகு கேதுனா என்ன அப்படின்னு பார்த்தா ரெண்டுமே சாயா கிரகங்கள் என்று சொல்லுவோம். ராகு கேது ரெண்டுமே உருவான விதம் பார்த்தீங்கன்னா, ஒரு அரக்கனோட தலையை வெட்டும் போது தலைப்பகுதி ராகுவாகவும் உடல் பகுதி கேதுவாகவும் உருவானது. இது உருவான விதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசா போகும், அது வேண்டாம். அப்ப இதுதான் ராகு கேது உருவான விதம். ராகுவை பொறுத்த வரைக்கும் என்ன விஷயம்னா, தலை மட்டும்தான் இருக்கு, உடல் பகுதி கிடையாது. அப்ப அதனால என்னன்னா, ராகு என்ன சாப்பிட்டாலும் சரி வயிறு உப்பவே உப்பாது. அதுதான் உடம்பு இல்லையே. அதாவது நம்மளை சாப்பிட உட்கார்ந்தோம் என்றால் எது வரைக்கும் சாப்பிடுவோம்? நல்லா வயிறு முற்ற அளவுக்கு தான் நம்மளால சாப்பிட முடியும். அதுக்கப்புறம் போது போதும் சாப்பிட முடியாது என்று சொல்லிட்டு எழுந்துருவோம். ஆனா ராகுக்கு அப்படி கிடையாது. ராகுக்கு கழுத்து வரைக்கும் தான், அதுக்கப்புறம் உடல் பகுதி கிடையாது. அதனால ராகு சாப்பிட சாப்பிட அது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும், அதுக்கு வயிறு கிடையாது. அதனால என்ன சாப்பிட்டாலும் போதும் என்ற மனசு ராகுக்கு வரவே வராது. இன்னும் வேணும் இன்னும் வேணும் என்று சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கும். அதுதான் திருப்தி இல்லாத நிலை. அந்த நிலையில்தான் ராகு வந்து எப்பவுமே இருக்கும். அப்ப அந்த ராகு திசையில ஒருத்தருக்கு நடக்கும்போது என்ன மாதிரியான மாற்றங்கள் அவர் வாழ்க்கையில ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு எப்போதும் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல கிரகம் தான். ஏன்னா கேதுவுக்கு அப்படியே ஆப்போசிட். கேது வந்து மோட்சக்காரகன். நம்ம வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை மட்டும் அல்லாது மோட்சத்துக்கு உண்டான விஷயத்தை செயல்படுத்தக்கூடியது இந்த கேது. அதனாலதான் கேது திசையில் எப்படியாவது கோவில் குளம்னு சுத்த வச்சிடும். அதாவது வாழ்க்கைக்கு தேவையான கேது திசையில பொருளாதாரத்தை விட என்ன மாதிரியான சூழ்நிலையை பார்த்திருப்பாங்கன்னா, அதிகம் கோவில் குளம்னு சுத்துற மாதிரி சூழ்நிலை தான். அது வந்து ஒரு சிலர் விருப்பப்பட்டு போவாங்க, ஒரு சிலர் வாழ்க்கையில பெரிய ஒரு வீழ்ச்சி, பெரிய கஷ்டங்களை அனுபவித்து தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு கோவில் குளம் என்று சுத்துவாங்க. இதுதான் வித்தியாசம். இந்த கேது வந்து எப்படியாவது கோவில் குளம் என்று சுத்த வச்சிடும். ஆனா அது நீங்களா விருப்பப்பட்டு போறீங்களா, இல்ல அது வந்து ரொம்ப ப்ரெஷரை கொடுத்து வாழ்க்கையே தேவையில்லை இதோட முடிச்சுக்கிறலாம் அப்படின்னு உச்சத்துக்கு வந்து நீங்க கோவில் குளம் என்று சுத்த போறீங்களா என்று அதுதான் வித்தியாசம். ராகு அப்படியே இதுக்கு நேர்மாறு. லௌதீக வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் கொடுக்கும் இந்த ராகு. ஆனா ஆன்மீக விஷயத்துக்கு பெரிய நாட்டத்தை கொடுக்காது. அப்ப லௌதீக விஷயங்கன்னா என்ன? நம்ம வாழ்க்கைக்கு இப்ப என்ன தேவை அப்படின்னா பணம் தேவை, நல்ல பேர் தேவை, புகழ் தேவை, நல்ல ஒரு வருமானம் தேவை, இருக்கிறதுக்கு நல்ல ஒரு வீடு தேவை. அதே போல ராகு வந்து போகக்காரகன். அப்ப அதனால வாழ்க்கையில இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அனுபவிக்கிறதுக்கு இந்த ராகு திசையில அதிக வாய்ப்புகள் உண்டு. ஒருத்தர் வந்து பெரிய ஸ்டார் ஹோட்டல்ல போய் போய் பார்த்ததே கிடையாது அப்படின்னா அதே ராகு திசையில பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டலுக்கெல்லாம் போய் உட்கார்ந்து சாப்பிட்டு வருவாரு. ஒருத்தர் வாழ்க்கையில விமானத்தை பக்கத்துல போய் கூட பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவருக்கு ராகு திசையில அப்பப்ப விமானத்திலேயே பயணம் போயிட்டு வர்றது மாதிரி வாய்ப்புகள் அதிகம். இந்த மாதிரி வாழ்க்கையில அவர் அனுபவிக்கிறது விஷயம் என்னான்றே தெரியாது, அப்படி ஒரு விஷயம் இருக்கா அப்படின்னு தெரியாது. ஆனா அதை அனுபவிக்கிறதுக்கு ராகு வந்து இந்த ராகு திசையில கொடுக்கறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. ஒருத்தர் வாடகை வீட்டுல இருக்காரு, அவர் சொந்த வீடு வாங்கி போகிறதுக்கு இந்த ராகு திசையில வாய்ப்புகள் கொடுக்கும். இதெல்லாம் நல்ல விஷயங்கள் தானே. ஆனாலும் அதே ராகு திசையில ஏன் வீழ்ச்சிகளையும் கொடுக்குது அப்படின்னு இது எல்லாமே அந்த ராகு திசையில நம்ம செய்யக்கூடிய தவறுகள் தான். அதுதான் விஷயம். அது என்ன தவறு அப்படின்னா, முதல்ல ராகு வந்து என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னா, ஒவ்வொரு வீட்டுல ராகு இருக்கும் பொழுது ஒவ்வொரு பலனை கொடுக்கும். அதாவது ராகு வந்து ஒருத்தருக்கு சிம்மத்துல இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. சிம்மத்துல இருக்கக்கூடிய ராகு சாணக்கிய ராகு அப்படின்னு சொல்றோம். அதுவே ஒருத்தருக்கு தனுசு ராகு, தனுசுல ராகு இருக்கும்போது அது வந்து கோதண்ட ராகு அப்படின்னு சொல்றோம். அதாவது வெறும் ராசி கட்டத்துல எந்த வீட்டுல இருக்கோ அதுக்கே ராகுக்கு ஒரு பெயர் இருக்கு. அந்த மாதிரி ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரி பலன்களை ராகு கண்டிப்பா கொடுப்பாரு. அதாவது ராசிகள்ல மூன்று தத்துவம் இருக்கு, சரம், ஸ்திரம், உபயம். இந்த மூன்று வீட்டுல ராகு இருக்குதுன்னா ஒவ்வொரு மாதிரி பலன்களை கொடுக்கும். இப்ப மேசம் வந்து சரம், ரிஷபம் ஸ்திரம், மிதுனம் உபயம். ஒவ்வொரு தத்துவத்திற்கும் ஏத்த மாதிரி பலன்களும் மாறும். அதே மாதிரி ஃபயர் லேண்ட் ஏர் வாட்டர், அதாவது நெருப்பு தத்துவத்துல ஒரு விதமான நெருப்பு ராசிகள்ல ஒரு விதமான பலன்களை கொடுக்கும். நெருப்பு ராசினா என்ன அப்படின்னா மேசம், சிம்மம், தனுசு இதெல்லாம் நெருப்புல வரும். இந்த நெருப்பு ராசியில இருக்கும்போது ஒரு விதமான பலன்களை கொடுக்கும். நில ராசியில இருக்கும்போது ஒரு விதமான பலன்களை கொடுக்கும். காற்று ராசியில இருக்கும்போது ஒரு விதமான பலன்களை கொடுக்கும். அதே ராகு நீர் ராசியில இருக்கும்போது ஒரு விதமான பலன்களை கொடுக்கும். நீர் ராசினா ராகு இருக்கும்போது மிக பெரும் பலன்களை கொடுக்கும். ஏன்னா பாம்பு வந்து நீர்ல இன்னும் வேகமாக பயணம் பண்ணும். நிலத்துல போறதை விட நீர்ல இன்னும் வேகமாக பயணம் போயிடும். அதனால இந்த கடகம், மீனம், விருச்சிகம் அவங்க ராசி கட்டத்துல ராகு இருக்கிறவங்களுக்கு பலன்கள் அபரிவிதமாக இருக்கும். ஏன்னா இது எல்லாமே நீர் ராசி. அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஒவ்வொரு ஜாதகத்திற்கும் ஏற்ப மாறும். அதுவும் அந்த ராகு எந்த நட்சத்திர சாரத்துல இருக்கு, எந்த கிரகத்தோட சேர்ந்து இருக்கு, இதெல்லாம் வச்சு பார்த்தோம்னா ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் போயிட்டு இருக்கும். நம்ம இவ்வளவு விளக்கமா பார்க்கணும்னா நேரமே பத்தாது. இதனால இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா நம்ம எல்லோருக்குமே பொதுவான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு தசை நடக்கும்போது அந்த கிரகத்தோட தன்மைகள் நமக்குள்ள வந்துடும். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு தசை வரும்போது நம்மளோட நடவடிக்கைகள் குணத்துல கண்டிப்பாக மாற்றம் வரும். அது எப்படி அப்படின்னா, வழக்கமா கொஞ்சம் சாந்தமா இருக்கிறவங்க கூட செவ்வாய் தசை நடக்கும்போது கோபக்காரங்களா மாறிடுவாங்க. செவ்வாய் வந்துட்டாலே கோபம் கொஞ்சம் அதிகமாகவே வரும். அதே மாதிரி அது வரைக்கும் தைரியம் இல்லாதவங்க கூட இந்த செவ்வாய் திசை வரும்போது தைரியம் அதிகமாகவே வந்துவிடும். அதே மாதிரி ஒருத்தருக்கு சந்திர திசை வந்ததுன்னா அப்ப அவர்களுக்கு உணவுல அதிக நாட்டம் வந்துடும். இது வரைக்கும் பெருசா ஹோட்டல்ல சாப்பிட்றதே பிடிக்காது, பெருசா ஹோட்டலுக்கு போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க கூட ச சந்திர திசை வந்துச்சுன்னா இந்த ஊர்ல அந்த ஹோட்டல் இருக்கு, இந்த ஊர்ல அந்த ஹோட்டல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹோட்டல்ல சாப்பிட்றதுக்காகவே பயணம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி உணவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறது சந்திர திசை. அப்ப நமக்கு ஒவ்வொரு தசை நடக்கும்போது நம்மளோட குணங்கள் நடவடிக்கைகளில் மாற்றம் உண்டாகும். அப்ப இந்த ராகு திசை வரும்போது என்ன மாறுது அப்படின்னா அதுதான் மேஜரான விஷயம். நம்ம எல்லோரும் வாழ்க்கையிலும் இந்த ராகு திசையில நம்ம பண்ணக்கூடிய தவறே இது ஒண்ணுதான். ராகு வந்து கண்டிப்பா ஒரு போகக்காரகன். நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து போகங்களையும் கண்டிப்பா கொடுப்பாரு. ஆனா அதுலேயே மூழ்கிறோம். இந்த ராகு காட்டக்கூடிய மாயைகள்ல மயங்குகிறோம். இதுதான் எல்லோருமே பண்ணக்கூடிய தவறு. என்னங்க ராகு திசை அப்படின்னா அது வந்து ஒரு ரோலர் கோஸ்டர் மாதிரி. அது எப்படின்னா நீங்க நீங்க தீம் பார்க்கில் பார்த்துருக்கீங்களா? இந்த ரோலர் கோஸ்ட் என்பது கீழே இருந்து கூட்டிட்டு போய் மேலே கொஞ்ச நேரம் நிப்பாட்டிட்டு அப்புறம் கீழே வந்து இறக்கி விட்டுருவாங்க. அதே தான் ராகு திசையிலும் நடக்கும். நம்ம வாழ்க்கையில ராகு திசையில கீழ்நிலையில இருந்து ஆரம்பிக்கிறோம் என்று வச்சுக்கோங்க. அந்த ராகு திசை வரும்போது வாழ்க்கையில மிக பெரும் உச்சத்தை அடைவோம். அதே உச்சத்தை தக்க வச்சுக்கிறது ஒரு சிலராகத்தான் இருக்க முடியும். சில பேர் அந்த ராகு திசை ஆரம்பிச்ச இடத்திலேயே மறுபடியும் வந்து உட்கார்ந்துருவாங்க. முதல்ல பெருசா வளர்ச்சி அடைந்துட்டு ராகு திசை முடியும் போது ஆரம்பிச்ச இடத்திற்கே வந்துடுவாங்க. அப்ப அந்த ராசி அந்த ராகு திசையில நீங்க என்னங்க பண்றீங்க அப்படின்னா, நான் வந்து அங்க போனேன் இங்க போனேன், நான் அதை அனுபவிச்சேன் இதை அனுபவிச்சேன் அப்படின்னு எல்லோருமே சொல்லுவாங்க. சரி, என்ன சேர்த்து வச்சீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் நிறைய சேர்த்து வச்சேன், எல்லாத்தையும் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ராகு திசையில ஏன்னா அப்படின்னா பேராசை பெருநஷ்டம் ஆகுது. நான் முதல்ல சொன்ன மாதிரி ராகுக்கு வயிறு கிடையாது. அது சாப்பிட சாப்பிட இன்னும் வேணும் அப்படின்ற தன்மைகளை தான் ராகுவுக்கு அதிகரிக்கும். அதே போலத்தான் நம்ம வாழ்க்கையில என்ன விதமான நன்மைகள் நடந்தாலும் சரி, போதும் என்ற மனசு சொல்லவே சொல்லாது. இன்னும் வேணும் இன்னும் வேணும் என்ற நம்ம ஓடிக்கிட்டே இருப்போம். அதனால தான் பேராசையால நமக்கு பல தவறுகளை பண்றோம். ஒரு சில எக்ஸாம்பிளோட சொல்லணும்னா உங்களுக்கு ஈஸியா புரியும். நிறைய பேர் நம்ம கிட்ட ஜோதிட ஆலோசனை பெறும் பொழுது பல பேர் அவங்க வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்களை சொல்லுவாங்க. அதுல ஒரு சில சம்பவங்களை சொன்னோம்னா உங்களுக்கு இன்னும் தெளிவா புரியும். அதாவது ஒருத்தர் மதுரையில புதூர்ல ஒரு ஹோட்டல் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கார். ஹோட்டல்ல நல்ல வருமானம் வந்துகிட்டு இருக்குது. இது வந்து எப்போ அப்படின்னா ராகு திசை ஆரம்பத்துல. ஆனா அவரோட செவ்வாய் திசையில பாத்தீங்கன்னா ஒரு ஹோட்டல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ கொஞ்சம் வருஷம் வேலை பார்த்துட்டு நமக்கு தான் அந்த தொழில நல்லா தெரியுதே, நம்மளே தனியா ஹோட்டல் வச்சா என்ன அப்படின்னு ராகு திசை தொடங்கும் போது அங்க ஒரு கடையை வாடகைக்கு எடுத்து ஹோட்டல்ல ஆரம்பிச்சாரு.
ஆரம்பிச்ச உடனே ஹோட்டல் நல்ல வருமானம் வருது, நல்லா சம்பாதிக்கிறாரு, வீடு ஒன்று வாங்கிட்டாரு. அந்த ஹோட்டலும் நல்லா போய்கிட்டு இருக்கு, வருமானத்துக்கு குறைவே கிடையாது. ஆனா அந்த ஹோட்டல்ல ஒரு வாடகை ஹோட்டல், ஒரு வாடகை கடை தான், அது சொந்த கடை கிடையாது. அப்ப அவர் என்ன யோசிக்கிறாருன்னா, ஒரு ஹோட்டல் தானே, இன்னும் ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சா இன்னும் இதை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு அவருக்கு ஒரு ஐடியா வருது. அப்ப என்ன பண்ணுறாருன்னா, பக்கத்துல மெயின் ரோட்லயே ஒரு இடம் கிடைக்குது. இடம் வந்து ஒரு சில கோடிகள்ல போகுது. இது வரைக்கும் அவர் சம்பாதிச்ச காசு இதுல பாதி தான் வருது, இன்னும் பாதி குறைவா தான் இருக்கு. அப்ப என்ன பண்ணுறாருன்னா, அவர் வீடு இருக்குதுல்ல, அந்த வீடை வட்டிக்கு அது மேல வச்சு பணம் வாங்குறாரு. அந்த பணத்தை வச்சு அந்த இடத்தை வாங்குறாரு. இடம் வாங்கினா மட்டும் போதுமா? மேலுமா அவங்க ஹோட்டல் கட்டுறோம்ல, சரியா ஹோட்டல்ல கட்டுறதுக்கு வேறு சிலர்கிட்ட கொஞ்சம் பணம் வட்டிக்கு வாங்கி ஹோட்டலையும் கட்டுறாரு. இது வரைக்கும் இந்த ஹோட்டல் நல்லா தான் போய்கிட்டு இருக்கு, அதுல குறையே சொல்ல முடியாது. இது அவர் நடத்தின முதல் கடை, நல்லாவே போய்கிட்டு இருக்கு. அடுத்து இந்த கடன்லாம் வாங்கி ஹோட்டல்ல கட்டுறார். சொந்தமா அவரோட இடத்துல நிலத்துல ஹோட்டல் கட்டுறார். இந்த ஹோட்டல் எப்படி போகுதுன்னு பாத்தீங்கன்னா, இவர் எதிர்பார்த்த அளவுக்கு அந்த ஹோட்டல் ஒன்றும் பெருசா போகல. நிறைய வேலையாட்கள் எல்லாம் வச்சு பார்க்கறதுனால அந்த ஹோட்டலில் வர வருமானம் அவர்களுக்கு சம்பளம் கொடுக்கவும் மற்றும் ஹோட்டலுக்கு தேவையான பொருட்கள் வாங்கவுமே சரியா போகுது. ஆனால் அவர் ஆரம்பித்த முதல் ஹோட்டல் அது வரைக்கும் நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. ஆனால் இதில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இவர் தான் நிறைய கடன் வாங்கிட்டாரு. வீட்டை வச்சு கடன் வாங்கியிருக்காரு, அதுக்கு வட்டி கட்டணும், அதுக்கு அந்த வருமானம் போய்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த ஹோட்டல் கட்டுறதுக்கு தனியா கடன் வாங்கியிருக்காரு. இதெல்லாம் எந்த தைரியத்துல வாங்கினாருன்னா, முதல் கடை நல்லா தானே போய்கிட்டு இருக்கு, இதே மாதிரி இரண்டாவது கடையும் போயிடும், கொஞ்சம் வருஷத்துல கடனை வந்து அடைச்சிடலாம் அப்படின்ற தைரியத்துல வாங்கினாரு. ஆனா இரண்டாவது ஹோட்டல் சரியா போகல. அதனால என்னன்னா, இந்த இரண்டாவது ஹோட்டல் கட்டுறதுக்கு வாங்கின கடன் அதுக்கும் வந்து கொஞ்சம் குறைவா இருக்கு. ரொம்ப டைட்டா தான் அவர் வாழ்க்கையே போய்கிட்டு இருக்கு. அப்ப இந்த இரண்டாவது கடை பிக்கப் ஆகுறதுக்கு அவரும் என்னென்னமோ முயற்சி பண்றாரு. ஆனா பிக்கப் ஆகல. வேற வழி இல்லாம இரண்டாவது ஹோட்டல் கட்ட வாங்கின கடன் கட்டவும் முடியல, வீட்டு மேல வட்டிக்கு வாங்கின கடனையும் கட்ட முடியல. கடைசியில அவர் என்ன நிலைமையில வந்து நிக்கிறாருன்னா, இந்த ராகு திசை முடியும் போது அவரு நிலம் வாங்கினார்ல ஹோட்டல் கட்டுறதுக்கு, அந்த நிலத்தை அவரால் மீட்ட முடியல. அதே போல அந்த வீட்டையும் அடமானத்திலிருந்து மீட்ட முடியல. அதனால அந்த வீடும் அவர் கையை விட்டு போகுது. கடைசியில திரும்பி முதல்ல சொன்னேன்ல வாடகைக்கு ஹோட்டல் வச்சு நடத்திட்டு வராருன்னு, அந்த ஹோட்டலை வச்சு திரும்பி முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறாரு இந்த ராகு திசை முடியும் போது. இதுல அவர் பண்ண தப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ராகு திசையில ராகு வந்து மாயையை ஏற்படுத்தும். அவ்வாறு அகலக்கால வச்சு மாட்டிக்கிட்டாரு. இதுல வந்து ராகு திசையில ஒருத்தருக்கு நடந்த சம்பவம். இந்த மாதிரி பல பேருக்கு உங்க வாழ்க்கையில ராகு திசையை கடந்து வந்திருக்கீங்க. உங்க வாழ்க்கையை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சம்பவங்கள் தான் நிறைய இருக்கும். ராகுவை பொறுத்த வரைக்கும் நம்ம லௌதிக வாழ்க்கையில நமக்கு தேவையானதை கொடுக்கக்கூடிய கிரகம் தான். உண்மையிலே பார்த்தோம்னா எல்லோரும் சுக்கிர திசையை ஆக ஓகோன்னு சொல்லுவாங்க. அதே சுக்கிர திசைக்கு சமமானதுதான் இந்த ராகு திசை. நல்லதுதான் பண்ணும், பொருளாதாரத்தை உங்க வாழ்க்கைக்கு தேவையானதை திடீர்னு கொடுக்கும். அதுதான் ராகு திசை பண்றதுல பெரிய விஷயம். ஒன்றுமே இல்லைங்க, ஒருத்தர் லாட்டரி டிக்கெட் வாங்கி அவருக்கு பத்து கோடி விழுந்ததுன்னா அதெல்லாம் இந்த ராகு திசை காலகட்டத்துல தான். இந்த மாதிரி திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பாராத பெரிய அதிர்ஷ்டம். ராகுவை பொறுத்த வரைக்கும் ராகு திசையில ஒருத்தர் ஆசைப்படலாம், அதுவே பேராசையாக மாறிவிடக்கூடாது. நம்ம கையில பணம் கொஞ்சம் இருக்குதுன்னா அதுக்குண்டான வேலையை மட்டும் செஞ்சா போதும். தேவையில்லாம அகலக்கால் வச்சு வெளியே கடன் வாங்கி அடமானம் வச்சு இது தெரியாத ஒரு விஷயத்துல கால் வச்சா பெரிய வீழ்ச்சி அடையணும். இதுதான் ராகு திசையில ராகு திசை நடக்கக்கூடிய விஷயங்க. இப்ப நிறைய பேர் உங்க வாழ்க்கையில ராகு திசையை கடந்து வந்திருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நடந்து முடிஞ்ச கீழே உள்ள கமெண்ட் கமெண்ட் பாக்ஸில் முடிஞ்ச அளவுக்கு கமெண்ட் பண்ணுங்க. இது கண்டிப்பா எல்லோருக்குமே பயனுள்ள தகவலா இருக்கும். இனிமேல் ராகு திசை இருக்க கூடியவங்க இல்லை இனிமேல் ராகு திசை வரக்கூடியவங்க இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா நான் சொன்ன மாதிரி அகலக்கால் வைக்காம மாதிரி மிக கவனமா பார்த்துக்கோங்க. சரிங்க, ராகு திசையில இந்த ராசியில இருந்தா என்ன பலன், இந்த நட்சத்திர சாரத்துல இருந்தா என்ன பலன், எங்களுக்கு ராகு திசை என்ன பலனை கொடுக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அதுக்கு உங்க சுய ஜாதகத்தை தெளிவா பார்த்தாகணும். பார்த்து தான் சொல்ல முடியும். இது பொதுவான ராகு திசையை ராகுவோட தன்மையைத்தான் சொல்லியிருக்குமே தவிர ராகு உங்களுக்கு இப்படி பண்ணும் அவங்களுக்கு இப்படி பண்ணும். உங்க ஜாதகத்தை ஒவ்வொருத்தர் ஜாதகம் முக்கியம். ஒவ்வொருத்தரோட கைரேகை வித்தியாசமாக இருக்கும் இல்லையா, அதே மாதிரி தான் ஒவ்வொருத்தரோட ஜாதகம் வித்தியாசமாக இருக்கும். வணக்கம், நன்றி, thank you friends.